Tamilnadu மக்கள் நம்மளை நம்பி ஓட்டு போட்டாங்களே, 4.5 வருஷமா தான் ஒண்ணும் பண்ணல, இப்பயாவது உங்களுடன் ஸ்டாலின்னு ஓடி வருகிறார் உதயசூரியன்கிற மாதிரி ஓடி வருகிறார் உங்களுடன் ஸ்டாலின், இப்பதான் ஓடி வராரு 4.5 வருஷம் கழிச்சு. இப்பயாவது எடுத்து அதை பார்ப்போம்னு இல்லாம காசால என்ன நடக்குதுன்னு நீங்க என்ன போய் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறீங்க? இது முழுக்க முழுக்க ஒரு மடைமாற்றம் அரசியல். இன்னொன்னு சொல்றோம், முதல்வருக்கு வந்து அந்த அளவுக்கு உலக அரசியல் தெரியுமா? ஒரு வேர்ல்டு மேப் எடுத்து முதல்வர்கிட்ட கொடுத்து, முதல்வரே இதுல காசா எங்க இருக்கு காட்டுங்க, இஸ்ரேல் எங்க இருக்கு காட்டுங்க, காட்டிடுவாரா? இஸ்ரேலோட தலைநகரம் என்ன? 3 வருஷம் கழிச்சு இப்ப அடுத்து இப்ப என்னன்னா, இந்த உக்ரைன்ல போர் நடந்தப்ப இங்க இருந்து பஸ் விட்டார் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி உக்ரைனுக்கே பஸ் விட்டவங்க தானே நீங்க. உங்க ஊபிசுங்களை அனுப்பி விடுங்க காசாவுக்கு, அனுப்பி விட்டு நீங்க தான் தளபதியாச்சே, ஒரு போரை நடத்துங்க, அனுப்புங்க, இங்க இருக்க ஊபிஸ் எல்லாம் கிளப்பி அனுப்பி விட்டு ஸ்பெஷல் பர்மிஷன் Modi ஜி கிட்ட வாங்கி எங்களோட படைகளை நாங்கள் அனுப்புகிறோம், எங்க ஊபிஸ்கள்லாம் அங்க போய் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிப்பாங்க அப்படின்னு அனுப்பி விடுங்க. எதுக்குங்க உங்களுக்கு இந்த வெத்து வாய்ஜோடாலு? அடுத்து வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்களாம். நீங்க ஏற்கனவே இங்க உள்ளூர்கள் சொல்லுவாங்க பாருங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறேன் நான். இங்க Tamilnadu க்குள்ள இருக்க பிரச்சனைக்கே நீங்க போடுற தீர்மானம்லாம் ஒண்ணுமே நடக்கிறது இல்ல. நீட்டுக்கு நாங்க வந்து ஒண்ணு மொத்தம் கையெழுத்து அப்படியே நீட்டிடுவோம் நீங்கல்ல, இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கீங்களா? நீட்டுக்கு தீர்மானம் ஒண்ணு கொண்டு வந்தீங்கல்ல, அது எந்த கடப்புல கிடக்கு? இது மாதிரி நீங்க எடுத்து போட்டிருக்க சட்டமன்றத்துல ஏற்படுத்தின போட்ட தீர்மானத்தை எல்லாத்தையும் எத்தனை எத்தனை கடப்புல கிடக்குன்னு நாங்க எடுத்து கொடுக்கட்டுமா? இது எதுக்குங்க இந்த வேலை உங்களுக்கு? இது எதுக்கு காட்டுது அப்படின்னா இவங்களோட கையாளாகாத தனத்தை காட்டுது.
ஏங்க ஸ்டாலின் அவர்களே, கள்ளக்குறிச்சி பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா? இன்னைக்கு வேங்கை வயல் பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா? இன்னைக்கு தஞ்சாவூர்ல சமூக நீதி, சமூக நீதி பாத்ரூம், சமூக நீதி டாய்லெட் கட்டிருக்கீங்களே, செவரே இல்லாம சமத்துவ நீதி, அந்த பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா? இப்படி தினம் தினம் தமிழகம் கொதிச்சிட்டு இருக்கே, பாலியல் வன்கொடுமை பிரச்சனைகள், மது பிரச்சனைகள், இவ்வளோ பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியலையா திரு ஸ்டாலின் அவர்களே? தமிழக முதலமைச்சர்ன்றதை மறந்துட்டீங்களா? 4.5 வருஷம் தான் காமெடி பண்ணி நாங்க மக்கள் ஜாலியா என்ஜாய் பண்ணோம். இன்னுமா சார் தேர்தல் நெருங்குது, இப்பயாவது கொஞ்சம் சீரியஸ் ஆகுங்க சார். ஒரு 41 பேரோட உயிர் போயிருக்கு, 100 கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்டோர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலைஸ்டு. இவ்வளோ ஒரு தமிழகமே ஆடி போயிருக்கு, India முழுக்க ஆடி போயிருக்கு, உலகமே சந்தி சிரிக்குது, தமிழகத்தை பார்த்தா துப்புது, காரி துப்புது. நீங்க போய் இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் கொடி பிடிக்கிறீங்க.